ஆட்டுக்குட்டிக்கு குலை ஒடிக்க போகிறோம் அப்படின்னு.
ஆட்டுக்குட்டி குலை மறிக்க போகிறோம், பார்த்துக்கோங்க.
ஆமாம், எல்லாரும் ஏற தெரியாமல் ஏறிடக்கூடாது, அனுபவத்தோடு ஏறணும், இல்லைன்னா கீழே விழுந்துருவோம். அப்புன்னு அடிச்சது பவரை பூட்டி
1.3 வருது.
கடும் பவர் அடிச்சது.
வருமா?
எல்லாருக்கும் காலை வணக்கம். நம்ம வயலுக்கு தான் மருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மருந்து ஸ்ப்ரே பண்ண வந்திருக்கோம். அதாவது இங்கே பிரச்சனை அடிக்கடி வரதான் செய்யும். அதில் நம்ம செடிகளுக்கு பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். களை செடிகள் இந்த மாதிரி அதை சாப்பிட புழு வரும், பூச்சி வரும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா பிரச்சனை வருதுன்னு விட்டுறக்கூடாது, தொடர்ந்து நம்ம செய்ய வேண்டியதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம சேமங்கிழங்குக்கு மருந்து அடிக்க போகிறோம், அதை தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க பார்க்கலாம். ஒரே பூச்சி, இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் என்னை சுற்றி பூச்சி வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம ஆர்கானிக் மருந்தே மாத்திரம் அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஒரு சில நேரம் நமக்கு அந்த நோய் திரும்ப திரும்ப வரதான் செய்யும். அந்த மாதிரியான நேரங்களில் நம்ம ரசாயனத்தையும் பயன்படுத்தி தான் ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். சேமங்கிழங்கு அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் உரம் போட்டிருந்தோம், அதில் கொஞ்சம் வெக்கையும் அடிச்சிருக்கு. அப்போவும் நம்ம உடனே தண்ணியும் பாய்ச்சிட்டோம். இருந்தாலும் உரம் போடும் போது பார்த்திங்கன்னா நம்ம மண்ணில் அப்படியே அந்த உரத்தை மூட முடியாது. அதனால் நம்ம என்ன செஞ்சுருந்தோம்னா உரத்தை போட்டுக்கிட்டே களை வெட்டியிருந்தோம். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. லேசாக தண்டு பகுதிகளில் வெக்க அடிச்சிருக்கு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த தண்டோட இலை வர்ற பகுதிகளில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புழு வெட்டு இருக்குது. புழு வெட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த புழு வெட்டிட்டு மண்ணுக்குள்ளே போய் உட்காந்துக்கிடும். அந்த மாதிரியான மோசமான புழுக்கள். இதுக்கு நம்ம இயற்கை உரமும் அடிக்க முடியும். ஆனாலும் இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த நோயோட தாக்குதல் அதிகமாயிட்டு நம்ம ஒரு 2 நாள் வய பக்கம் வரலை, அதிகமான புழுவெட்டு இருக்குது. இதுதான் அந்த சேமங்கிழங்கு. இது பக்கத்து வய தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம மருந்து கலக்கிறதுக்காக உட்காந்துருக்கோம். அப்புறம் நோயை காட்டுதேன், நோயை போய் பார்ப்போம். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்கானிக் மருந்துகளும் உரங்களையுமே பயன்படுத்துவோம். அதுக்கப்புறமா நமக்கு இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது இந்த மாதிரியாக கடைகளில், உரக்கடைகளில் ரசாயன உரங்களும் இருக்கும். இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பவுட்ரு தான், ப்ரோஸ்டின் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பவுட்ரும் அப்புறம் புழுவெட்டுக்கு ஒரு மருந்தும் வாங்கியிருக்கோம், டபுள் ஸ்டார்னு சொல்லிட்டு. நம்ம கம்பெனி பேரை சொல்கிறதுக்காகனா இதோட விளம்பரப்படுத்துறதுக்காக இல்லை, நீங்களும் வாங்கிக்கிடலாம். நமக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சுன்னா அடுத்து ஒரு ஷார்ட் வீடியோவில் சொல்லுவோம். கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. அது போக பாட்டி வைத்தியம் சொல்லிட்டு நம்ம பண்ணுவோம். அப்போ நம்ம உடம்புல இருக்க ஒரு சில பிரச்சனைகள் குணமாகத்தான் செய்யும். ஆனாலும் நமக்கு தீவிரமாகும்போது நம்ம கண்டிப்பாக ஊசி போட்டே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்காக மாத்திரம் இதை பயன்படுத்த போகிறோம். அப்புறம் இக்கட்டான சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரியா, ஏன்னா நிறைய பரவ ஆரம்பிச்சிட்டு நோய் பரவிட்டு அப்படின்னா நம்ம செஞ்சுருக்க விவசாய பயிர்களை ஃபுல்லாக நாசமாக்கிரும். அதனால தான் வாங்க இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 2 டேங்கு தான் தேவை. ஆனால் 3 கப்பு அந்த கப்புக்கு <clears throat> மருந்தை கலக்கி வச்சுருக்கோம். ஒரு கப்பு இப்போ ஸ்ப்ரே பண்ணதுக்கு ஒரு டேங்க் ரெடி பண்ணிட்டோம். அடுத்து ஒரு டேங்கு, அப்புறமா மிச்சம் இருக்க மருந்தை, ஏன்னா பற்றாக்குறை வந்துட்டுனா நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. 2 டேங்க் அடித்து போக மிச்சம் இருக்கிறத மறுபடியும், ஏன்னா அந்த வயலுக்கே நம்ம கணக்கு பண்ணி தான் வாங்கியிருக்கோம், ஃபுல்லாக அடிச்சு விட்ருவோம். இந்த மாதிரியாக பண்ணுங்கள். அரை கப்பு இல்லை ஒரு கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சு இந்த மாதிரியாக வாளியில் கலக்கிக்கிடுங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு கப்பு வச்சு கோரி ஊற்றிக்கிடுங்க. அந்த அளவில் 2 டேங்கை முடிச்சுட்டு மிச்சம் இருந்தால் 3வது டேங்க் போடுவோம். தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும், முதல் 2 டேங்கு இந்த மாதிரியாக நம்ம நிப்பாட்டி ஸ்ப்ரே பண்ணுவோம். அடுத்த டேங்க் பார்த்தீங்கன்னா எல்லா செடிகளுக்கும் படுத மாதிரியாக 3வது டேங்கை நம்ம ஸ்பீடாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் 2 டேங்கு கரெக்டாக எல்லா செடிகளையும் இந்த மாதிரியாக நல்லா செடிகளில் படுத மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா தான் அடுத்தடுத்து நமக்கு புழுவெட்டு வராமல் இருக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். கடைசியாக உங்களுக்கு நோய் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுதேன். நோயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீவிரமாக தான் இருக்குது. அதனால தான் நம்ம இதோட பார்த்தீங்கன்னா 3வது ஸ்ப்ரே பண்ணுவோம். மொத்தமாகவே இந்த வயலுக்கு தண்ணியும் 4 தண்ணி தான் பாஞ்சிருக்கு. 4 தண்ணிக்கு 3 ஸ்ப்ரே. ஏன்னா நம்ம விதைகள் கொஞ்சம் பழைய விதை தேர்ந்தெடுத்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த விதைகளை. அதனால் கொஞ்சம் நமக்கு முந்தின விதைங்கிறதுனால நோய் அதிகமாக வருதா என்னங்கிறதும் தெரியலை. பார்ப்போம். இந்த மருந்துக்கு எப்படியும் கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. அதனால தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். தொடர்ந்து பார்க்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இதை மாதிரியாக நம்ம 4 நீரோட வச்சுருக்கோம். 1, அப்புறமா பார்த்தீங்கன்னா 2, 3, 4. இதில் நம்ம அங்கேருந்து ஸ்ப்ரே பண்ணி வரோம். அதில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சுது. இதுக்கு அடுத்த நீரோடையில் 2 தட்டு இருக்குது. இந்த 2 தட்டுக்கும் நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். அதுக்காக தான் அந்த ஒரு கப்பு எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கோம். அடுத்த கேனும் அதே மாதிரியாக போகும். அதில் 2 தட்டு மிச்சம் வரும். அப்புறம் மிச்சம் இருக்க மருந்தை இந்த 2 தட்டுக்கும் அப்புறமா வய ஃபுல்லாக சேர்த்து ஸ்ப்ரே பண்ணிடுவோம். அது கொஞ்சம் ஸ்பீடாக போகலாம். இப்போது மொதல் டேங்க் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிப்பாட்டி தான் அடிக்கணும். அப்போ தான் அந்த நோய் கட்டுப்படும். ஸ்மெல்லு கொஞ்சம் ஓவர்.
அப்படியே உங்கள் பையனையும் காட்டுங்க பார்ப்போம் வீடியோவில், மரம் ஏறுற மாதிரி.
காட்டணுமாடா?
ஆமாம் காட்டுங்க. ஆட்டுக்குட்டிக்கு குலை ஒடிக்க போகிறோம் அப்படின்னு.
ஆட்டுக்குட்டி குளம் பறிக்க போகிறோம், பார்த்துக்கோங்க.
ஆமாம், எல்லாரும் ஏற தெரியாமல் ஏறிடக்கூடாது, அனுபவத்தோடு ஏறணும், இல்லைன்னா கீழே விழுந்துருவோம். அப்புன்னு அடிச்சு பவரை கூட்டி
1.3 வருது.
கடும் பவர் அடிச்சு இந்த நோய் பார்த்தீங்கன்னா தெரியும் புழு எந்த அளவுக்கு வெட்டி இருக்குங்கிறத.
வருமா?
இதுதான் புழு வெட்டு. நமக்கு அந்த உரம் போட்டதுனால தான் வெக்க அடிச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சோம். இல்லை, புழு வெட்டு நிறைய அப்படியே பார்த்தீங்கன்னா பரவ ஆரம்பிச்சிட்டு இங்கே நம்ம எல்லா செடிகளையும் உங்கள்கிட்ட காட்டலை. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த செடிகளோட இலையை திருப்பி பார்க்கும்போது இதில் தெரியும் உங்களுக்கு பொடி பொடி கருப்பாக இருக்கும். இதில் ஃபுல்லாக ஒட்டி இருந்துச்சு. இப்போ நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ண உடனே இதெல்லாம் மருந்தடித்த தண்ணி நிற்கி அப்படியே அடித்த 10 நிமிஷத்துக்கு கூட 10 நிமிஷம் கூட இருக்காது, எல்லாம் கீழே விழுந்துட்டு அந்த ஸ்மெல்லுக்கு. இது இப்போ கடைசியாக நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே வாரோம். மிச்சம் இருந்த மருந்துகளை இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் அந்த நம்ம சொன்ன அந்த பூச்சி. அது போக அந்த இலையை எப்படி வெட்டியிருக்குன்னு பார்த்தா தெரியும். இதான் அந்த புழு வெட்டு. இந்த புழு வெட்டுக்கு தான் நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணோம். இதுக்கு வேப்பெண்ணையும் பயன்படுத்தலாம். ஆனால் வேப்பெண்ணெய் நமக்கு இந்த இலைகளில் ஒட்டாது. அதுக்கு கொஞ்சம் உரக்கடைகள்லேயே தருவாங்க. அதாவது எப்படின்னா நம்ம சோப்பு நுர மாதிரியாக இருக்கும். அதெல்லாம் அந்த இலைகளுக்கு அந்தளவுக்கு செட் ஆகாது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த புழு அந்த சாரெல்லாம் உறிஞ்சி அந்த செடியை எவ்வளோ மோசமாக கறிக்கிருக்குங்குது. இப்போ நோயோட தாக்கம் அதிகமானதுனால தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு செடியிலையும் அந்த புழு வெட்டு தான். இதெல்லாம் மண்ணுக்கு உள்ளேருந்து கடிக்கும்போது நம்ம இந்த மாதிரியாக அதிகாலையில் வந்து ஒரு 6, இப்போ கரெக்டாக மணி 7:15 தான் ஆகுது. அதுக்குள்ளே நம்ம ஸ்ப்ரே பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் முறை உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.